வணக்கமே நண்பனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் முக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்ற பற்றி விரிவா பாப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ பிரச்சனை கொடுத்தாலோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனிருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்க இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல போடுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும் சும்மா வீடியோ போடணும்னு போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லங்க ஏன்னா நான் வியூஸ்க்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போறவும் இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லி அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வர மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனுசு ராசியை வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒன்பதாவது எடுத்துக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி

டார்ச்சரா இருக்கு வேலையை விட்டுட்டு போயிடலாமா வேற ஏதாவது விவசாயம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி கேட்டிருக்கீங்க உண்மையா சொல்றேன் விவசாயம் பண்றது நல்ல விஷயம் தாங்க நிறைய பேர் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ விவசாய நிலங்கள் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இருந்தாலும் வேலை செய்ய இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆகுங்க இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலை உங்களுடைய திறமை டேலண்ட் வெளியில தெரியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதை பக்கவா வெளியுலகத்துக்கு பளிச்சிட வைப்பார் உங்க மேல லைம் லைட் விழுங்க

ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவியிலேயே கருத்து வேறுபாடுகளை கலச்சிட்டு சந்தோஷமான மனநிலை இருக்க ட்ரை பண்ணுங்க தேவைப்பட்டவங்க பக்கத்துல இருக்கிற மருத்துவரை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்க கட்டாயமாக இந்த குரு பயிற்சி முடிவதற்குள்ளவே உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான செய்தி வந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல நீண்ட நாட்களாக வீட்டுல சந்தோஷமே இல்ல மகிழ்ச்சியே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் நீங்களே உங்க மனசை ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க நிறைய பேருடைய முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும் இந்த ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் அழகா ஃபீல் பண்ணுவீங்க அழகா இருப்பீங்க முக்கியமா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல படுதுங்க ஐந்தாவது இடம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் நான் சொன்னேன் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு கூடவே பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி உங்ககிட்ட கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போனவங்க சொந்தக்காரவங்களா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் அவங்களே உங்ககிட்ட திரும்பி வருவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க பணபலமாவது இருக்கணும் இல்லனா படைபலமாவது இருக்கணும் நம்ம கிட்ட ரெண்டுமே இல்லையே எங்க இருந்து நம்ம முன்னேறது இருக்கிற கொஞ்ச நஞ்ச நண்பர்கள் சொந்தக்காரங்க கூட நம்ம விட்டு போயிடறாங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க அப்பேற்பட்ட மக்கள் தொடர்பு நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் உங்களை தேடி வரும் காலகட்டம் இது ஒரு சிலர் என்னடா வேலை இது எவ்வளவு நாள் தான கை கட்டி வாய் பத்தி வேலை செய்யறது நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது ஆனா நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே பெரிய ப்ரமோஷனும் கிடையாது இன்கிரிமெண்டும் கிடையாது போனஸும் கிடையாது வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க ஒரு சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கூடி வருங்க ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஏழாவது இடத்துல விழுறது சுயதொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழில நீங்க விரிவுபடுத்தலாம் இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம் அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க என்ன மாதிரி ஆஃபர் போடலாம் என்ன மாதிரி

மருந்து மாத்திரைகளை கரெக்டான நேரத்துக்கு வாங்கி கொடுங்க தந்தை வழி சொந்தக்காரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டா செய்ய போதுங்க உங்களுடைய கண்ணீரை துடைக்க கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க சிறு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னாக்க மே மாசம் ஒன்னாம் தேதி பூமி காரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க ரொம்ப கஷ்டமா சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அது சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போக குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரியம் அணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் வாழ்க்கிறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் சுக்கர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்க முக்கிய நிச்சயமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் படபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும் வேலை தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க

இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க கடைசியில பார்த்தாக்க அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க இருபதாயிரம் நாங்க அப்புறம் ஐம்பதாயிரம் நாங்க ஒரு லட்சம் நாங்க இன்னைக்கு ஆறு லட்சம் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க திருப்பி வரவே இல்லை அவங்க யார் எங்க இருக்காங்கன்னே தெரியல போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதனால ஆன்லைன்ல எந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம் வருதோ வருமானம் வருதோ அதே போல அதுல மோசடிகளும் நடக்குது எதுவுமே ஷுவரா தெரியாம ஆரம்பிக்காதீங்க எந்த ஒரு லிங்கையுமே உன்ன பின்ன தெரியாதவங்க அனுப்புறதுல கிளிக் பண்ணாதீங்க உங்களுடைய ராசிக்கு முயற்சி குரு பகவான் பார்க்கறதால பொருளாதார நிலையில இருந்த முட்டக்கட்டைகள் அகலம் வரவேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும் கடன்கள் அதிகரிக்கும் முக்கியமான ராசி அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்தை அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டுல பொறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலையை பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் கட்டி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழில துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க

வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் தேங்க்ஸ் கிவிங் டே சொல்லுவாங்க செலிபிரேட் பண்றாங்க அந்த நன்றி உணர்வு அவ்வளவு முக்கியங்க இதுக்கு பின்னாடி சயின்டிபிக் ரீசன் இருக்குங்க நம்மளை சுற்றி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துல இருந்து கிடைக்கும் காஸ்மிக் எனர்ஜி மற்றும் சூப்பர் நேச்சுரல் பவர் இது எல்லாமே தூண்டப்பட்டு நம்மளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன குருஜி இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனா இது அதிகாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க நன்றியுடன் நம்ம ஒரு சின்ன கல்ல ஒரு கிஃப்ட்டா கொடுக்குறோம் அப்படின்னா கூட அந்த கல்லுக்கே சக்தி அதிகம்ங்க அதுதான் கிராட்டிடியூட் ஸ்டோன் நன்றி உணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இதை பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை உயர்ந்த சரித்திரமே கிடையாதுங்க இது ஹண்ட்ரட் இல்ல டூ ஹண்ட்ரட் உண்மை அதனால இந்த குரு பெயர்ச்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட ஃபோன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போயிருக்கு செட்டாகர மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்கவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்துக்கு செஞ்சுவாங்க முடிஞ்ச நிதி பொருள் உதவி செய்யறது தான தர்ம விஷயங்கள் நம்முடைய தலைமுறையை காக்கும் அப்படின்னு சொல்லாங்க ஒரு சிலருக்கு சனி பகவானின் தோஷம் இருந்தா கூட அந்த நபருக்கு திருமண யோகம் தாமதமாகும் நாம் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் நற்செயல்கள் சனி பகவானுடைய தோஷத்தையே போகக்கூடியதா இருக்குங்க சனி பகவான் மட்டும் இல்லங்க ராகு கேது தோஷத்தை கூட நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் தோஷங்களை துரத்தி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்றதால மஞ்சள்

ஏதாவது போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்கா பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலைல நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்கா இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அதிகாரம் வகிப்பவர் தின்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொன்னாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தால தான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான்தாங்க ஏன்னா அவர் தான் இல்லறை வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணைகிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டுகிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவரவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலவையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குறைவும் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வழங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு

இன்பத்திலும் ஏகப்பட்ட துன்பம் நிறைய பேருக்கு இல்லறத்திலேயே பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை வேலை செய்ய முடியாம நம்ம நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுக்கிற தூக்கத்தால பிரச்சனை உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிறையில இருந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலைய தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரகரகன் பொன்னவன் நல்லவன் என்று அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்குங்க என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்போதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்துல கட்டாயம் மாறுங்க ஏன்னா

வரைக்கும் மெசேஜ் அனுப்புறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க நல்லா இருக்கும் ப்ளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேக்குறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யறேன் வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே அரர அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும், என்னுடைய குல தெய்வத்துக்கும் கோடான நன்றிகளை தெரிவிச்சிரேன். கணவன் மனைவியடையே இருந்து சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வர அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு லவ்வபலா ஒரு अफेக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க. விவாகரத்து வேணு அப்படினு சொல்லிட்டு கோர்ட் படி ஏர்ன கூட வந்துச்சோ. என்னுடைய மனைவி மேல ரொம்ப பாசமா தான் இருந்தா நான் நானா கோபப்பட்டிருக்கேன் அப்படினு சொல்லிட்டு கணவன் மார்களோ, என் ஹஸ்பண்ட் மேல உண்மையாலமே பாசமா தான் இருந்தாரு. நான் என்ன கேட்டாலும் வாங்கித் த" என்ன நான் சில நேரத்தில் கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுகிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவாகரத்தும் கேன்சல் ஆகும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும் அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மென்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறதுக்கும்

என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்